டாப் 3 ஃபைனலிஸ்ட் யார் அப்படிங்கிறது வந்து விஜய் டிவி ப்ரோமோ 3ல வந்து ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இதில் குரூப்பில் டூப்புங்கிற மாதிரி ஒரு டம்மி பீஸு வந்து தன்னை வந்து ஒரு ஃபைனலிஸ்ட்டுக்காக வந்து காமிக்கிறாங்க. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா விஜய் டிவி ப்ராடக்ட் இல்லையா, ஸோ அதனால் வந்து கடைசி வரைக்கும் இவரை வந்து ஒரு என்டர்டெய்னராக வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. என்டர்டெய்னர்னு சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க தவிர டே 1லேருந்து நானும் 70 நாள் ஆயிடுச்சு, என்டர்டெயின்மெண்ட் எங்கடா பண்ணேன் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு இருக்கேன். கடைசி வரைக்கும் யாருமே காமிக்க மாட்டாங்க. சரி ஓகே, அது இப்போ ஒரு பக்கம் இருக்க நம்மளோட சவுண்டு ஒரு தரமான ஒரு பதிலை வந்து கொடுத்துருக்காங்க தலைவர் சௌந்தர்யா. ஸோ அதை பற்றி பார்க்கணும். அதுக்கப்புறமா Jacquline, muthukumaran. ஸோ இவங்க தான் ஆல்மோஸ்ட் வந்து டாப் 3 ஃபைனலிஸ்ட் அப்படிங்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. குரூப்பில் டூப் நம்ம விஷாலை தவிர்த்து விட்டு. ஸோ அது யார் யார் என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் VijaySethupathi கேட்குறாரு, இன்னும் 5 வாரங்கள் தான் இருக்குது. இந்த 5 வாரங்களில் உங்களோட கேம் பிளான் என்ன, உங்களோட ஸ்ட்ராட்டஜி என்ன, நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு போக போகிறீங்க, எப்படி கேமை சுவாரஸ்யமாக்க போகிறீங்க அப்படிங்கிறத வந்து கேட்குறாரு. அதுக்கு Jacquline வந்து ஒரு சிறப்பான தரமான ஒரு பதிலை கொடுத்துருக்காங்க. ஒரு வாரமோ 2 வாரமோ ஃபினாலேவோ சார், what ever எதுவாக இருந்தாலும் என்னோட கேமை என்னோட விளையாட்டை வந்து நான் விளையாடிட்டு போயிட்டே இருப்பேன் சார். நான் ஜெயிக்கிறேன் தோக்குறாது அப்படிங்கிறது வந்து அடுத்த விஷயம். பட் ஆனால் இருக்கிற வரைக்கும் நான் கேமை தரமாக ஆடிட்டு போவேன்னு சொல்லி சொன்னதெல்லாம் சூப்பரான ஒரு கேமருக்கான எல்லா விதமான தகுதியும் இருக்கிற ஒரு பதில் தான். சூப்பராக சொன்னாங்க. அது ஒரு வாரமோ 2 வாரமோ எப்போ எப்படி வேணா இருக்கட்டும், பட் ஆனால் இருக்கிற வரைக்கும் விளையாடணும், சண்டை செய்யணும் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அவங்க வந்த ஒரு 2-3 வாரங்கள் வந்து எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. அதுக்கப்புறமா அவங்களோட கேம் அப்படிங்கிறது வந்து நிறைய மெருகேறி இப்போ நல்ல ஒரு ஃபினாலிஸ்ட் ஆகிறதுக்கான எல்லா விதமான தகுதியும் இருக்குது. At the same time Vijay TV லைட்டாக புஷ் கொடுக்குற மாதிரி இருக்குது. விஜய் டிவி கடைசி இடத்துல இன்னும் 10 வாரங்களாக வந்து சேவ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது எனக்கு புரிதல் இல்லாமல் இருக்குது. 10வது அதாவது வந்து 10 வாரம் வரைக்கும் கடைசியாக சேவ் பண்ணுறதுக்கான காரணம் வந்து இவங்களுக்கான அந்த ஃபேன் பேஸ் அதிகரிக்கணும், இவங்களுக்கான அந்த அனுதாபம் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுறாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஃபினாலே வரைக்கும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு தகுதியானவங்களும் அப்படிங்கிறதுல வந்து எனக்கு எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஸோ அதுக்கப்புறமா muthukumaran ரொம்ப தெளிவான தீர்க்கமான ஒரு பதிலை கொடுக்குறாரு. இருக்கிற வரைக்கும் உழைக்கணும், யோசிக்கணும் சார். இருக்கிற வரைக்கும் உழைச்சி யோசிக்கணும், வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் உழைச்சி யோசித்து நான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாரு. எதுக்காக சார் நீங்கள் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக எதுவுமே இல்லாமல் தெளிவான ஒரு பதிலை கொடுத்துட்டு போங்க சார். உழைக்கிறேன் நான் இங்கே வந்து சரி ஓகே டன், உங்களோட கேம் பிளான் அது கேம் ஸ்ட்ராட்டஜி அதில் விமர்சிக்க ஒன்றுமே இல்லை, தப்புகளை முடிஞ்ச அளவுக்கு வந்து தூக்கி போட்டுருணும் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறாரு. அவர் சொல்கிறதுக்கான பதிலாக நான் எப்படி அதை வந்து புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, அவர் வந்து ஆல்மோஸ்ட் வந்து டாப் 3 அப்படி வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் தவறுகள் எதுவுமே செய்யாமல் இந்த 5 வாரங்களை ஓட்டிட்டாலே நான் வந்து வின்னர் ஆகிடுவேன், இல்லை ஒரு ரன்னர் ஆகிடுவேன் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. என்னதான் கான்ஃபிடென்ட் இருந்தாலும் இன்னும் 5 வாரங்கள் இருக்குது, என்ன வேணுமானாலும் நடக்கலாம். ஒரு சின்ன தவறு, ஒரு சின்ன வார்த்தை பிழைற்றல் கூட வந்து இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது முத்துக்குமரனோட கான்ஃபிடன்ட் எனக்கு பிடிச்சிருக்கு. பட் ஆனால் வந்து ஓகே டன் பார்ப்போம், நம்ம சௌந்தர்யா வந்து டாப் 5க்கே வர்றதுக்கான தகுதிகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பேஸில் வந்து நிறைய பேர் வந்து பேசிக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. டாப் 5 ஏங்க அவங்களாம் வந்து நாங்கள் டாப் 2ல டாப் 5லே இல்லைங்க, அவங்களாம் எனக்கு ஒரு ஆள் இல்லைங்கன்னு சொல்லிட்டு muthukumaran ஓட ஆர்மி வந்து பேசியிருந்தாங்க. நான் அந்த மாதிரிலாம் சொல்லவே மாட்டேன். muthukumaran உக்கு எல்லா விதமான தகுதியும் இருக்குது. டாப் 3 டாப் 1 எல்லா விதமான தகுதியும் இருக்குது. இங்கே காம்படிஷன் தான் முக்கியமே தவிர தனி மனித தாக்குதல் அப்படிங்கிறது வந்து சுத்தமாக அறவே கூடாது. சௌந்தர்யாவை இன்னுமே வந்து ட்விட்டரில் நிறைய பேர் வந்து தனி மனித தாக்குதல் அப்படிங்கிறது வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடிஞ்சது. இவ்வளோ பெரிய கூட்டம், இவ்வளோ பெரிய அரசியல் கட்சி சப்போர்ட்டு, இவ்வளோ பெரிய இதை எதிர்த்து ஒரு பெண்ணை எதிர்த்து நின்று அவங்களை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வேற லெவல் விஷயம். அது எப்படி நடக்குது, எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறமா வந்து நம்மளோட விஜய் விஷால் அவர்கள் வந்து சொல்கிறாருங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் நான் வந்து என்டர்டெய்னர் சார் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு சொன்ன உடனே எனக்கு வந்து இரிட்டேட்டிங் ஆகுது. டே ஒன்லேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ எங்கடா என்டர்டெயின்மெண்ட் பண்ண சொல்கிறா, அதை நான் தெரிஞ்சுக்கிறேன்டா பார்க்கணும்டான்னு சொல்லி கேட்குறேன். கடைசி வரைக்கும் எவனுமே காமிக்க மாட்டானுங்க. எங்கே என்டர்டெயின்மெண்ட் பண்ணா, எங்கே என்டர்டெயின்மெண்ட் பண்ணா நானும் தேடிக்கிட்டு இருக்கேன். அவன் என்டர்டெயின்மெண்ட்லாம் ஒன்றும் பண்ணலங்க. நம்ம ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் ஃபன்னுக்காக பேசி சிரிச்சு பண்ணல, அதை வந்து அவன் என்டர்டெயின்மெண்ட் நினச்சிக்கிறான். அதாவது அவனே சிரித்து அவனே பேசி சிரிச்சுக்கிறத வந்து என்டர்டெயின்மெண்ட். நீ மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும். நீ பண்ணுற ஃபன் காமெடி, நீங்கள் இந்த சீசன் கவின்னு சாண்டி இவங்களாம் இருந்தாங்க பார்த்தீங்களா சீசன், அதுதான் ஃபன்னு, அதுதான் என்டர்டெயின்மெண்ட்டு. ஸோ அது மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுச்சு. நீ பண்ணுறது இரிட்டேட்டிங் தான் பண்ணுது. நீ பண்ணுற ஃபன் அண்ட் என்டர்டெயின்மெண்ட் எப்படி இருக்குது, அடுத்தவங்களை காயப்படுத்துகிற மாதிரி இருக்குது, அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணுற மாதிரி காமெடி பண்ணுற, இதுக்கு பேர் காமெடியா? சரி ஓகே டன். முதல்ல அந்த ஃபன் அந்த என்டர்டெயின்மெண்ட் வந்து எல்லாரும் முன்னாடி பண்ணிருக்கியா? நல்லா யோசிச்சு பாரு. ஒரு 2-3 பேர், அருண், சத்யா, இந்த இவன் இன்னொரு 2 பேர் இருப்பாங்க, பூமர்கள் Ranjith துன்னு சொல்லிட்டு ஒரு 4-5 பேர் இருக்காங்க. இவங்களுக்குள்ளே சொல்லிப்பாங்க, இவனுக்குள்ளே சிரிச்சுப்பாங்க. கேட்டால் நான் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவேன். எங்கடா என்டர்டெயின்மெண்ட் பண்ண நீ? ஏதாச்சும் ஒரு இடத்துல நீ என்டர்டெயின்மெண்ட் பண்ணதை, நீ வந்து ஃபன் பண்ணதை, நீ காமெடி பண்ணதை ஒன்னாலும் நாங்கள் ரசித்து என்டர்டெயின்மெண்ட் ஆனதை நான் பார்க்கலாம் பார்க்கலான்னு வெயிட் பண்ணுறேன், பார்க்கவே முடியல. என்ன சொல்கிறானா சார், ஒரு படம்னு ஒன்று இருந்தால், அது ஒரு காமெடி படம்னு ஒன்று இருந்தால் கடைசி வரைக்கும் காமெடியாக இருக்காது சார். அந்த இடத்துல வந்து எமோஷன் இருக்கும், ஆக்ஷன் பிளாக் இருக்கும், சென்டிமெண்ட் இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கும் சார். அது எல்லாத்தையும் நான் அந்த 5 வாரங்கள் வந்து காமிக்க போகிறேன் சார் அப்படின்னு சொன்ன உடனே VijaySethupathi வந்து தெரியுமான ஒரு பதிலை வந்து கேட்குறாரு. 10 வாரமாக எங்களுக்கு அதையே காமிச்சா நாங்கள் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. முதல்ல அவன் என்னத்தை காமிச்சா நீங்கள் சொல்லுங்கள் VijaySethupathi அவர்களே. உங்களோட விஜய் டிவி ப்ராடக்ட் அப்படிங்கிறதுனால பொத்தி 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 பாதுகாக்காதீங்க. பொத்தி பொத்தி பாதுகாத்து ஃபைனலாக வரைக்கும் கூட்டின்னு வர்றதுலாம் ரொம்ப ரொம்ப அநியாயங்க. என்ன அது தகுதி இருந்தால் நான் வந்து பேசவே போகிறதில்ல அதை பற்றி. பட் ஒன்றுமே பண்ணாமல் இவனை விட நல்லா கேம் ஆடுற, இவனை விட நல்லா வந்து இந்த வாய்ப்புக்காக ஏங்கி நின்ன பல பேரை அனுப்பிட்டு ஃபினாலே வரைக்கும் கூட்டிகிட்டு வரதெல்லாம் பிளான் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப அயோக்கியத்தனத்தின் உச்சம்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறமா வந்து சௌந்தர்யா, தலைவி சௌந்தர்யா தரமான ஒரு பதில், யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இவங்க வந்து இவ்வளோ இல்லை சிம்பிளாக பிடிச்சி விட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு 5 வாரத்தை கடந்துட்டு போனாலே எனக்கு பெரிய விஷயம் தான் சார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. 5 வாரத்தை கடந்துட்டு போனாலே எனக்கு வெற்றி தான், நான் ஒரு வின்னர் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சௌந்தர்யா சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. இதில் என்னடா ஃபயர் விடுறதுக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நான் இப்படி தான், நான் நடிக்க மாட்டேன், நான் இதுதான் நான் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுலாம் எத்தனை பேர் அந்த மாதிரி பண்ண முடியும்? அந்த குவாலிட்டி தான் அவங்கள மக்களுக்கு இவ்வளோ தூரம் பிடிக்க வச்சிருக்கு. சௌந்தர்யா அப்படி என்ன பண்ணிட்டாங்க, சௌந்தர்யா அப்படி என்ன கேம் ஆடிட்டாங்க, சௌந்தர்யா அப்படி என்ன இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் உருட்டுறானுங்க சோஷியல் மீடியாவில். சௌந்தர்யாவுக்கு எதிராக நிறைய ஹேட்ரட், இவங்க வந்து தகுதியே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பரப்புறானுங்க. சரி, நீங்கள் ஆதரிக்கும் போட்டியாளர் அப்படி என்ன பண்ணி கிழிச்சார் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். நான் யாருமே விமர்சிக்க விரும்பலைங்க அந்த இடத்துல, யாருமே தனிப்பட்ட விமர்சனம், இவங்க அதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி சொல்லவே மாட்டேன். சரி, ஒருத்தவங்க வந்து இவ்வளோ பேருக்கு பிடிக்குது, சோஷியல் மீடியாவில் போய் பாருங்கள், எல்லாருமே வந்து பிஆர் தனித்தனி ஒவ்வொரு மக்களாக போயிட்டு பிஆர் ஒர்க் பார்க்க முடியுமா சொல்லுங்கள்? பொதுமக்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. What ever அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, அது அவங்க பண்ணுற ஒரு செய்கையாக இருக்கலாம், ஒரு அவங்க பேசுகிறதா இருக்கலாம், ரொம்ப போல்டாக பேசுகிற அவங்க நிறைய பேர் பாருங்களேன், அவங்க வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. அதுதாங்க முக்கியம். பிக்பாஸ் வீட்டை பொறுத்த வரைக்கும் நேரடியாக தெளிவாக உண்மையாக இருக்கணும், நேருக்கு நேராக பேசணும். பின்னாடி போயிட்டு வன்மத்தை கற்கிற அந்த ஒரு பண்பு அப்படி சுத்தமாக கிடையாது சௌந்தர்யா கிட்ட. நேருக்கு நேராக உண்மையாக இருக்காங்க, அவ்வளோதாங்க, சிம்பிளுங்க. அவங்கள பற்றி சொல்லணும்னா வச்சுக்கோங்க, உண்மையாக இருக்காங்க, அதில் தான் இவ்வளோ பேருக்கு பிடிக்குது. அந்த மாதிரி உங்களோட கண்டஸ்டன்ட், உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட் இருந்தால் ப்ளஸ்ஸை எடுத்து பேசுங்க. அதை விட்டுட்டு நான் வந்து இங்கு இதை செய்ய வந்திருக்கிறேன், நான் புரட்சியை உண்டாக்க வந்திருக்கிறேன், நான் பெரிய உத்தமர், இதெல்லாம் வந்து இங்கே தேவையில்லாத விஷயம். நீங்கள் நீங்களாக இருங்க, மக்களுக்கு பிடிக்கும். நீங்கள் கெட்டவனாகவே இருந்தாலுமே நீங்கள் நீங்களாக இருந்தால் மக்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும். உண்மையாக இருங்க, அவ்வளோதான், சிம்பிள். சௌந்தர்யாவை ஏன் உனக்கு பிடிக்குது, சௌந்தர்யா ஏன் டாப் 3ல வரணும் அப்படின்னா உண்மையாக இருக்காங்க, முடிஞ்சு போச்சா, அவ்வளோதான். அந்த டிஸ்கஷன் அப்படிங்கிறது வந்து ஓவர், சிம்பிள். அதை தவிர்த்து விட்டு வன்மத்தை கொட்டாதீங்கடா டேய், வன்மவாதிகளா, வன்மத்தை கொட்டாதீங்க. ஸோ பொறுத்து பார்க்கலாம் மக்களே. இவங்க காட்டின finale top 3 finale finalist வந்து இவங்க தான். அதில் ஒருத்தர் குரூப்பில் டூப் வந்திருக்கான். என்னை கேட்டிங்கன்னா இன்னொரு ஆளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். தீபக் அவர்கள் வந்து கண்டிப்பாக இதில் இருக்கணுங்க. ஏன்னா தீபக் வந்து ஏதோ பண்ணியிருக்காரு, பேசியிருக்காரு, நிறைய இடத்துல எல்லா இடத்துலையும் வாய்ஸ் ரைஸ் பண்ண வேண்டிய இடத்துல ரைஸ் பண்ணியிருக்காரு, கேம் ஆட வேண்டிய இடத்துல கேம் ஆடி இருக்காரு. ஸோ அதனால் வந்து தீபக் அவர்களே வந்து இந்த ஃபினாலே ஸ்டேஜ் வரைக்கும் கூட்டு வரணும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய கருத்து. ஃபினாலே ஸ்டேஜில் வர்றதுக்கான எல்லா விதமான தகுதி இருக்கிறவங்க இவங்களை தவிர்த்து விட்டு வேறு யார் இருக்காங்க அப்படின்னு வந்து கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை போட்டு விடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் உங்க சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.